வணக்கம் மக்களே, welcomes to Parama's Lifestyle. ரொம்ப நாள் கழிச்சு நான் உங்களை வீடியோவில் பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால் வந்து நான் வீடியோ போடலை. இனிமேல் கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் நாங்கள் இடியாப்பம் தான் பண்ணியிருந்தோம். அதுவும் பாப்பாக்காக தான் இடியாப்பம் ஸ்பெஷலாக பண்ணியிருந்தேன். வெளியிலலாம் வாங்கினா பாப்பாவுக்கு வந்து அதில் சோடா மாவுலாம் போடுவாங்க, அது வந்து பாப்பாவுக்கு ஒத்துக்காது. அதனால் நான் அந்த வீட்லேயே பண்ணியிருந்தேன். சென்னையில் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்க. நியூஸில் கூட வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. பெரியவங்க வயசானவங்களாம் கொஞ்சம் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நானும் பாப்பாவுக்கு வந்து எப்பயுமே பால் அது அந்த மாதிரி கொடுக்குறதால நான் இன்றைக்கி அவளுக்கு தேங்காய் பால் பண்ணியிருந்தேன். அந்த அம்மாவும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது தேங்காய் பால். நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றா, அதனால் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, லன்ச் என்ன பண்ணுறதுன்னு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் சரி அவளுக்கு மட்டன் சூப்பு கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப எண்ணெய் சேர்க்காதீங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அம்மியில் சும்மா தட்டி எடுத்திருக்கேன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் அவனுக்கு மீட்டாக கொடுக்கல, கொஞ்சம் எலும்பு தான் வாங்கியிருந்தேன். எலும்பை நல்லா அம்மியில் போட்டு 2 தட்டு தட்டி எடுத்துருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள். இப்போ ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது பாப்பாக்குன்றதால நான் வந்து தனியாத்தூள் அதிகமாக சேர்க்கலை. பட் தனியாக வந்து இம்யூனிட்டி பவரை ரொம்ப பூஸ்ட் பண்ணும். தனியாக ரொம்ப நிறைய சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குக்கரை நல்லா மூடிட்டு ஒரு 7 விசில் வச்சு எடுத்துக்கிறேன்.
நல்லா சிம்மிலேயே இருக்கட்டும். அப்போ தான் அந்த எலும்பில் இருக்க சாரெல்லாம் வந்து சூப்பாக கன்வெர்ட் ஆகும். இது ரைஸில் போட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் ஸ்பைசஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைனலி பாப்பா ஃபுட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து சிக்கன் குருமா பண்ண போகிறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு 5-6 பச்சை மிளகாய் நல்லா சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். ஸோ அதனால் பச்சை மிளகாய் வந்து நிறையவே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதக்கிக்கோங்க போட்டு. அப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா அதை மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக தான் இதை வதக்குறோம். ஸோ அதனால் நல்லா பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு 3 தக்காளி.
இது நல்லா இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போ இது மிக்சர் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, ஒரு ஏலக்காய், கிராம்பு, பே லீஃபு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 முள்ளங்கி அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ரொம்ப சூடுன்றதால வந்து முள்ளங்கி வந்து ரொம்ப கோல்டு. ஸோ அது பேலன்ஸ்டாக இருக்குன்றதுக்காக எங்கள் அம்மா எப்பயுமே வந்து முள்ளங்கி போட்டு தான் வந்து குருமா வைப்பாங்க, சிக்கன் குருமா வைப்பாங்க. ஸோ அது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து முள்ளங்கி நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கி அரைச்சி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு கலர் கலரிட்டு இப்போ நான் 1/2 கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலருங்க. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலரி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு எவ்வளோ உங்களுக்கு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோடனே இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தனியாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்காகிற ஸ்டேஜ் வரைக்கும் அதை நல்லா விட்டுடுங்க. நான் இதுக்காக கொஞ்சம் தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடுறேன்.
குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. நான் இப்போ ஒரு கப்பு தேங்காய் பால் விட்டுருக்கேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.